Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தோசைக்கேற்ற சட்னி, துவையல் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சட்னி மெத்தடில் தான் செய்ய போகிறேன். ஆனால் நீங்கள் துவையலாக செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். இது வந்து நான் புதினாவை வந்து நல்லா ஒரு கட்டு அளவுக்கு புதினா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 2 பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் இருந்தால் 2, சின்னதாக இருந்தால் 3 கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து நீல வாக்கில் ரஃபாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, இது வந்து பச்சை மிளகாவும் போட போகிறோம், காஞ்ச மிளகாவும் போட போகிறோம். அதுக்காக 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு துண்டளவு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பல்லு அளவு பூண்டு வந்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளியை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இது கடலைப்பருப்பும் 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து வேணாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்துன்னும் போது நமக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதனால் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 5-6 வரமிளகா எடுத்திருக்கேன். இது முதல்ல நம்ம வறுத்துக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு இது ஒரு தனியாக வந்து மிக்சி ஜாரில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா பொன்வருவலாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம எண்ணெயை எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இல்லை தட்டில் ஒரு கிண்ணத்துலையோ தட்டிலையோ எதுலையாவது எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்துச்சு. இதை வந்து ஒரு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நான் எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் எடுத்தாச்சு. இப்படியே ஒரு நம்ம ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே இது வதக்கி கொண்டு வந்துடலாம். இதில் மிச்சம் எண்ணெய் இருக்குது பாருங்கள். அதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு சின்ன துண்டளவு புளி எடுத்திருக்கேன். அது உங்ககிட்ட காட்ட மறந்துட்டு அது எண்ணெயில் அப்படியே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூட தக்காளி, இப்போ ஒரு கட்டை புதினா க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினாவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இருக்கிற எண்ணெயிலே வதக்கினா போதும், மேலே எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்தளவு நல்லா வதக்கியிருக்கோம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
உப்போடு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வரும். அதுக்காக இன்னும் கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா இதை ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு எல்லாம் வந்து புதினா துவையல் புதினா சட்னிலாம் பார்த்துருப்பீங்க. எப்படி பார்த்துருப்பீங்கன்னா இந்த பருப்புலாம் வறுத்து எடுத்துட்டு புதினாவையும் சேர்த்து வறுத்து எடுத்துப்பாங்க. அவ்வளோதான். வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து வதக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து வதக்கும் போது இது ரொம்ப டேஸ்டியாக புது விதமான ஃப்ளேவரோட நமக்கு சூப்பராக கிடைக்கும். இது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் யாருமே விடவே மாட்டாங்க. இந்த சட்னி அடிக்கடி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி தேங்காய் வேணும்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கல. ஏன்னா தேங்காய் சேர்த்துட்டோம்னா இந்த சட்னி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். தேங்காய் சேர்க்காம அரைச்சோன்னா 4-5 நாளைக்கு கூட இது துவையல் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து சட்னியை நைஸாக மழுமழுன்னு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு இந்த கடாயே வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கடுகு வெடிச்சு வந்திருக்கு. நல்லா பொரிஞ்சு வர சமயத்தில் இந்த சட்னி எடுத்து ஊற்றிட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். துவையல் மாதிரி தான் அரைச்சிருக்கேன். பாதி துவையலாக எடுத்துட்டு மிச்சத்தை வந்து சட்னியாட்டும் கரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் வெரைட்டி ரைஸ்க்கெலாம் வந்து கூட துவையலாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் ரசம் சாதத்துக்கெலாம். அதுக்காக நான் முதல்ல இதை வந்து கலந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நான் கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டு மிச்சத்தை மிக்சி ஜார் கழுவி ஊற்றிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான முருவலான தோசைக்கும் நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நைஸ் தோசைக்கும் இந்த மாதிரி சட்னியாவோ துவையலாவோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.